Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். பெருமகிழ்ச்சி. இன்றைய நாளிலும் சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் சம்பந்தமாக உங்களுக்கான பதிவுகளை விரிவாக தரப்போகிறோம். கழிவுகளிலிருந்து எப்படிங்க தங்கத்தை பிரிச்சு எடுக்கிறது, அது சம்பந்தமா ஒரு செய்தி தான் உலாவிக்கிட்டு இருக்கு சமூக வலைத்தளங்கள்ல. அது சம்பந்தமா விரிவான தகவலை பார்க்க போறோம். எலக்ட்ரானிக் கழிவுகள் எல்லாம் வளர்ந்து வரக்கூடிய ஆபத்தா மாறி இருக்கு. ஆனா இதுல இருந்து தங்கத்தை எடுத்து லாபம் ஈட்டுற வழியை சுவிட்சர்லாந்தை சேர்ந்த இடிஹெச் சூரிச்சினுடைய ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிஞ்சிருக்கிறாங்க. ஏற்கனவே எலக்ட்ரானிக் கழிவுகளிலிருந்து தங்கத்தை பிரித்தெடுக்கிறதுக்கு நிறைய முறைகள் இருந்தாலும் இந்த புதிய முறையில ஒரு அமெரிக்க டாலர் நம்ம செலவு செஞ்சோம்னு வைங்க, ஐம்பது அமெரிக்க டாலர்கள் மதிப்பிருக்கிற தங்கம் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. எலக்ட்ரானிக் கழிவுகள்ல இருந்து தங்கத்தை பிரிக்கிறதுக்கு புரோட்டீன் ஸ்பாஞ்ச் சீஸ் தயாரிக்கும் போது கிடைக்கிற துணை பொருட்களை பயன்படுத்துறாங்களா. புரோட்டீன் ஸ்பாஞ்சையும் சீஸையும் வச்சு எப்படிங்க சாத்தியமாகுது தங்கத்தை பிரிக்கிற அப்படின்னு பார்த்தா அந்த ஆய்வுல இருபது பழைய கம்பியூட்டர் மதபொருட்களை பயன்படுத்துறாங்க. அதுல இருந்து உலோக பாகங்களை பிரிச்சு அமிலத்துல கரைச்சி அதுக்கப்புறமா தங்க அயனிகளை ஈர்க்க ஒரு புரத ஃபைபர் ஸ்பாஞ்சை கரைசல வைக்கிறாங்க. அந்த ஃபைபரை கண்டதுக்கு அப்புறமா தங்க இழைகள் உடனே அதுல வந்து ஒட்டிக்கொள்ளுது. மற்ற உலோகங்களும் இதுல ஒட்டிக்கிட்டாலும் தங்கம் அதிக அளவுல சேருதான். வெறும் இருபது பழைய கம்பியூட்டர் மதபோர்ட்கள் இருந்து நானூற்று ஐம்பது மில்லிகிராம் தங்கத்தை எடுக்கிறாங்க. இதனால கிடைக்கப்பட்ட தங்கத்துல இருபத்தி இரண்டு கேரட் ஒத்தளவில் தொண்ணூற்றோரு வீத தங்கமும் மீத அளவு செம்பும் இருக்காம். இந்த முழு செயல்முறைக்கு மூலப்பொருட்களோட செலவையும் ஆற்றல் செலவுகளையும் நம்ம ஒப்பிட்டோம்னா தங்கத்தின் மதிப்பு ஐம்பது மடங்கு அதிகமா இருக்காம். இந்த ஆய்வு சம்பந்தமா இந்த ஆய்வுல மூலப்பொருளா இருந்த பேராசிரியர் ரஃபேல் மெசாங்கா சொல்லும் போது இதுல உண்மை என்னன்னா, எலக்ட்ரானிக் கழிவுகளிலிருந்து தங்கத்தை பெற நாங்க உணவுத்துறையினுடைய துணை பொருட்களை தான் பயன்படுத்துறோம். அதை விட நிலையான பொருளை இந்த தங்கத்தை பிரிக்கிறதுக்கு நாம எங்கேயுமே எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. இந்த பதிவின் ஊடாக கம்ப்யூட்டருக்குள்ள தங்கம் இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா சரியான முறையில பிரிச்சா எல்லாருக்குமே தங்கம் கிடைக்கும்ன்றதையும் நாங்க சொல்லிக்கிறோம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறோம் அன்பான சொந்தங்களே. இந்த எபிசோட்டை பார்த்த அன்பான சொந்தங்கள் Swiss Tamil T V YouTube channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.